ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malliserial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வெண்பாவை எப்படியும் கடத்தி இங்கேருந்து கூட்டு போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆதிரன் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இப்போது நம்ம விஜய் மல்லி பார்த்திங்கன்னா அவங்கள ரொம்ப நம்பினாங்க. ஆனால் அவங்க நம்பிக்கைக்கு மிகப்பெரிய ஒரு துரோகம் செஞ்சிட்டாங்க. இப்போ விஜய் பார்த்திங்கன்னா கடும் கோவத்தில் இருக்கார். ஆதிரன் வந்து எங்கே போனாலும் கண்டுபிடிச்சிடுவாருங்க. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மித்ராவே வந்துட்டு உண்மையை சொல்லிடுறாங்க. என்னென்னா, எங்கே வெண்பாவை காணோன்னு மல்லி வந்து வெண்பா மேலேயே தான் இருக்காங்க. வெண்பா எங்கே, நம்ம முன்னாடியே இருக்கணும், வெண்பாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெண்பா நினைப்போடு இருக்கிறதுனால அவங்க சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா வெண்பா இன்னும் காணுமே, உங்களை கூப்பிட்டு வரதானே வந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்க வந்துட்டு அவங்களால முடியாமல் உண்மையை சொல்லிடுறாங்க. வெண்பா வந்து ஆதிரன் கடத்தி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கிருந்து பயங்கர கடும் கோவத்தோடு தான் வந்து நம்ம விஜய் வெளியே வராங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஆதிரன் வெண்பாவுக்கு மயக்க மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு வெண்பா மயங்கின உடனே எடுத்துகிட்டு போயிட்டு காரோட பின்னாடி சீட்டில் படுக்க வச்சுட்டு அங்கேருந்து கூட்டின்னு போயிருக்காங்க இப்போ நிஷா கிட்ட. ஸோ இவங்க யார் வச்சு ஆள் கடத்துனாங்க, எங்கே போயிருப்பாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு நல்லாவே தெரியும். ஒன்று ராஜேஸ்வரியாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த கதிரேசனோட வேலையாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் வந்துட்டு அவங்களும் சந்தேகப்பட்டு போக போகிறாங்க. இப்போ முதல்ல ராஜேஸ்வரிக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்க போகிறாங்க. ஏ ராஜு, எங்கே வச்சுருக்க என் பொண்ணை, ஒழுங்காக சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் உன் பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு மல்லி மட்டும் தான் டார்கெட்டு, மற்றபடி உன் பொண்ணை ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ யார் பண்ணியிருப்பாங்க? அப்போ கதிரேசன் பண்ண வேலையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு கதிரேசனுக்கு கால் பண்ணி விஜய் கேட்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வெண்பாவுக்கு எதுவும் ஆகாததுக்கு முன்னாடியே நம்ம விஜய் போயிட்டு காப்பாற்றி வெண்பாவை கூப்பிட்டு வந்துட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கும் மல்லிக்கும் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் வந்து வெயிட்டிங்கில் இருக்குன்னு சொல்லலாம். எப்படின்னா, நம்ம விஜயோட முதல் மனைவி உண்மையாகவே சாகலை, அவங்க வந்து உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்ற விஷயம் நம்ம விஜய் பார்க்க போகிறாங்க, மல்லியும் பார்க்க போகிறாங்க. இதுக்கு நடுவில் இவங்களுக்கு ரியாக்ஷன் என்னவாக இருக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.